வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆண்களுக்கு ஒரு அருமையான ஜூஸ், ரொம்ப சத்தான, ரொம்ப எப்படி சொல்லணாக்கா, ஒரு திருமணமான நபரும் இல்லை திருமணம் ஆகக்கூடிய ஒரு நபரும் இல்லை திருமணம் ஆன பிறகு உடல் ரீதியாக அவங்களுக்கு வந்து பலகீனமாக இருக்கிறவங்களுக்கு, உடல் அதிக உஷ்ணம் இருக்கிறவங்களுக்கு இந்த ஜூஸ் ஆனது ரொம்ப ஒரு குளிர்ச்சியான ஒரு உடல் அமைப்பையும் அதிக பலத்தை கொடுக்கறதையும் நல்ல ஒரு வீரியமான ஒரு ஆண்மையை பெருக்கிறதுக்கும் ஒரு அருமையான ஜூஸ். இதுக்கு வந்து என்னென்ன தேவை அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இது யார் வேணாலும் குடிக்கலாம், எப்போ வேணாலும் குடிக்கலாங்க. சரி, இப்போ இதுக்கு தேவையான விஷயங்கள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பேரிச்சம்பழம் கொட்டையை நீக்கிருங்க. கொட்டையை நீக்கிட்டு ஒரு 10 பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து 10 பேரிச்சம்பழம் வந்து விதையை நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 10 பேரிச்சம்பழம் வந்து இது என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, நல்லா கழுவி கழுவி கொட்டையெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு அடுத்த இன்க்ரீடியன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம பேரிச்சம்பழம் போக பாதாமும் முந்திரி பருப்பு, நல்ல ஒரு குவாலிட்டியான முந்திரி பருப்பு வாங்கிக்கோங்க. பாதாம் வந்து ஒரு 10, முந்திரி பருப்பு வந்து ஒரு 10. இது ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட் இருக்குங்க, சூப்பராக இருக்கும். உடம்பை நல்ல தேகத்தை பலப்படுத்தும். ஓப்பனாக சொல்லணுன்னாக்கா நல்ல ஒரு வீரியத்தையும் கொடுக்கும். இதோட ஒரு 200 ml பால். இந்த பால் வந்து கொஞ்சம் சுட வச்சுக்கோங்க. தண்ணி சேர்க்காம ஒரு சின்ன பால் பாக்கெட் வாங்கி ஊற்றி தண்ணி சேர்க்காம நல்லா சுட வச்சுட்டு இந்த பேரிச்சம்பழத்தை நீங்கள் என்ன செய்யணும்னாக்கா அதில் வந்து போட்டுடணும். ஏன் அப்படின்னாக்கா இந்த பேரிச்சம்பழம், பாதாம், முந்திரி இது எல்லாமே அந்த சூட்டில் வந்து நல்லா வந்து வெந்துடும். அதாவது சுட வச்ச பால் ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு தான் இந்த பாதாம், முந்திரி பருப்பு, பேரிச்சம்பழத்தை போட்டு வைக்கணும், அந்த ரூம் டெம்பரேச்சர் ஆகிற வரை. ஸோ இது ஆன பிறகு இதோட இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, உடம்பை குளிர்ச்சி பண்ணுறதுக்கு, இப்போ உடம்பு வீரியப்படுத்துறதுக்கு நம்ம பாதாம் அது இது சாப்பிட்றோம். இப்போ உடம்பு குளிர்ச்சிப்படுத்துறதுக்கு இது வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா ஊற வைக்க போகிறோம். இது வந்து சப்ஜா சீடு, எல்லாருக்குமே தெரியும். சப்ஜா சீடு ஜாஸ்தி தேவையில்லை, ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டாலே போதும். பெரிய ஸ்பூனில் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஒரு பெரிய ஸ்பூன்லனா ஒரு அரைவாசி கால்வாசி எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு மணி நேரம் இதை வந்து ஊற வச்சுருங்க. இப்போ அந்த பாலும் அந்த ஹீட்டில் இருக்கிறது நல்லா அந்த ஹீட்டோட அந்த நல்லா வந்து பால் வந்து அப்சர்வேஷன் ஆயிரும். ஸோ இது ஊறின மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா இதை ஜூஸ் பண்ண போகிறோம். மிக்சியில் போட்டு ஜூஸ் பண்ண போகிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாலில் வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது, சர்க்கரை தேவையில்லை. பாதாம் அந்த பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய இனிப்பு, பாதாம் இனிப்பு, அதே மாதிரி முந்திரி பருப்பில் இருக்கக்கூடிய இனிப்பு, இந்த இனிப்பே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சர்க்கரை எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இதை வந்து இப்போ நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னாக்கா ஜூஸ் பண்ண போகிறோம். பால் வந்து நல்லா கெட்டியாக இருக்கிறனால இன்னும் டேஸ்ட் ஆகும். இதை ஒரு முறை குடித்தவங்க திரும்ப திரும்ப ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது எத்தனை முறை வேணாலும் குடிக்கலாங்க. வாரத்தில் 2 நாள் 3 நாள். எனக்கு வந்து நல்ல உடம்பு ஒல்லியாக இருக்குது, கொஞ்சம் ஸ்டாமினா வேணும்னு நினைக்கிறேன், மேரேஜ் பண்ண போகிறேன் அப்படின்றவங்க டெய்லியும் எடுத்துக்கலாம். இல்லை வாரத்தில் 2 நாள், வாரத்தில் 3 நாள் எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் நல்லா நம்ம இந்த இதை வந்து இது பண்ணிட்டோம், மிக்சியில் போட்டு ஜூஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த இது ஊற வச்சோம் இல்லையா, அது நல்லா வந்து ஊறி வந்துருச்சு. ஸோ இந்த ஊறி வந்ததை இந்த சப்ஜா சீடை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா இதோட கலந்துடணும். இப்போ வந்து இதை ஐஸோட ஆட் பண்ணி குடிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. திருமணம் ஆகக்கூடிய நபர், திருமணம் ஆனவங்க, திருமணம் ஆயிடுச்சு, என்னால் வந்து ஒன்றுக்கு பல முறை வந்து ஒரு வீரியமான ஒரு அமைப்பு எனக்கு கிடைக்கல, உடம்பு அதிக உஷ்ணமாக இருக்குது, சீக்கிரமாக வந்து ஸ்கலிதமாகுது, விரைப்படைய மாட்டேங்குது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய யார் வேணாலும் இதை எடுத்துக்கலாம். இந்த பிரச்சனையெல்லாம் எனக்கு இல்லை, ஆனால் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்களும் எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களுக்கு கொடுக்கலாம், எல்லாருமே எடுத்துக்கலாம். பெண்கள் கூட எடுக்கலாம். இந்த மாதவிடாய் நாட்களில் நிறையா வந்து ரத்தப்போக்கு வெளில போகும்போது இந்த மாதிரி எடுத்துக்கும் போது உடல் நல்லா வந்து ஒரு பலவீனம் இல்லாமல் நல்லா பலப்படும். முயற்சி பண்ணி பாருங்கள். ஸ்பெஷலாக ஆண்களுக்கு வந்து இந்த திருமண வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் இந்த மாதிரியான ஜூஸஸ் எடுத்துக்கும் போது. முயற்சி பண்ணி பாருங்கள். வணக்கம்.